அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கை, தொழில் இவற்றை பற்றி டீட்டெயிலா பார்க்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் என்பது தீக்கொழுந்து எரியிற மாதிரி இருக்கும். 6 நட்சத்திரங்களை கொண்டது. இந்த நட்சத்திர மண்டலத்தில் மூன்றாவது நட்சத்திரம். இதோட அதி தேவதை அக்னி ஆகும். பொதுவாகவே இந்த kiruthigai natchathiram என்பது தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேஷத்துல கிருத்திகை 1ஆம் பாதமும் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் ரிஷப ராசியில் இருக்கும். மேஷத்துக்கோட அதிபதி செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் வீட்டுல இந்த சூரியனோட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன், செவ்வாயோட வீட்டுல இந்த சூரியனோட நட்சத்திரம் இருக்கிறதுனால இவர்களை பொறுத்தவரையிலும் மேஷ ராசியில பிறந்தவங்க ஒரு மாதிரியா இருப்பாங்க. அதாவது குறிப்பா இவங்க நல்ல ஒரு தோற்றப்பொழிவு, கம்பீரம் இருக்கும், வாக்கு வன்மை அதிகமாக இருக்கும். மற்றவங்ககிட்ட பாத்தீங்கன்னாக்க ஒரு பிரச்சனைனா இவங்க முன்னின்று அதை பைசல் பண்ணி வைப்பாங்க. வாக்கு சாதுரியம் உண்டு. வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில கூட இவங்க சாதுரியமா ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. மேலும் அரசு எந்திரங்கள், அரசு பதவி, அரசால் ஆதாயம் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே கிருத்திகை நட்சத்திரத்துல எந்த பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி. இப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மேச ராசியில் இருப்பவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டும், அதே போல ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். மேச ராசியில பிறந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு ஆளுமை திறன், கோபம், டென்ஷன் அதிகமாகவே இருக்கும். தன்னுடைய கொள்கைகளை மற்றவர்கள் மேல திணிப்பாங்க. அதே போல மற்றவங்களுக்கிட்டே அதை எதிர்பார்ப்பாங்க. அது இல்லைன்னா அந்த இடத்துல டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். அவசரப்படுவாங்க, கோபப்படுவாங்க, வேகமாக செயல்படுவாங்க. ஆனா தன்னுடைய முயற்சிகள் அப்பப்போ மாத்திக்கிட்டேவும் இருப்பாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் என்பது ரிஷபத்தில் இருக்கு. இந்த ரிஷப ராசியாக இருந்து கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கோபம் இல்லாம ஒரு தன்மை இருக்கும். மற்றவங்களுக்கு அறிவுரை கூறி அங்க பிரச்சனைகளை தீர்க்க வல்லவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் பொதுவாகவே பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு நல்ல வட்டமான முகம், அழகிய கண்கள், அதே போல சுருள் சுருளான முடி இருக்கும். நல்ல ஒரு ஆவரேஜான உயரம் உடையவர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்க்கறதுக்கு மற்றவர்களை கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றப்பொழிவு இருக்கும். குறிப்பா பெண்களாக இருந்தா கூட நல்ல தோற்றத்தில் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சிகரமான அழகு இருக்கும். அதே போல ஒரு சதைப்பற்றுள்ள உடல் வாக்கு, நல்ல ஒரு கம்பீரமான தோற்றமும் இருக்கும். மற்றவங்களை மதிக்கத்தக்க மாதிரி இருப்பாங்க. சோ இப்படிப்பட்டவர்கள் வாக்கு சாதுரியம் உள்ளவர்களாக இருப்பாங்க. முயற்சிகள் அப்பப்போ சலிப்பு ஏற்பட்டு அப்பப்போ தன்னுடைய முயற்சிகளை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. சில நேரங்கள்ல டென்ஷன், கோபத்தால சில நல்ல வாய்ப்புகளை இழக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு இடத்துல அவமானப்படுறாங்க அல்லது வந்து அந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்கன்னாக்க அது எப்படியாப்பட்ட நட்பா இருந்தாலும் சரி, எப்படியாப்பட்ட உறவா இருந்தாலும் சரி, அதை உதறி தள்ளிடுவாங்க. அதே போல எந்த இடத்துல தோற்றாங்களோ அதே இடத்துல ஜெயிச்சு காட்டக்கூடிய அந்த வைராக்கியம் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். இன்னும் சொல்ல போனாக்க இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும், அதாவது மற்றவங்க முன்னாடி வந்து அவமானப்பட்டு அசிங்கப்படுறாங்கன்னா அவங்க முன்னாடி எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும்னு உத்வேகத்துடன் செயல்படுவாங்க. தோற்ற இடத்திலேயே ஜெயிக்கக்கூடியவர் தான் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முக்கியமா. அதே போல இவர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் நாம முக்கியமா பார்க்கிறோம். இவர்களுக்கு குறிப்பா திருமண வாழ்க்கை என்பது சீக்கிர திருமணம் என்றால் காதல் திருமணமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதாவது இவர்களுக்கு காதல் ஏற்பட்டு திருமணம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு சில பேருக்குலாம். ஆனா தாமதமான திருமணம் ஏற்படும். தாமத திருமணம் என்பது அவர்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்துதான் அந்த தாமதமாக திருமணம் ஏற்படக்கூடிய காரணம். சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், தோஷங்கள் இவற்றின் அடிப்படையில சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையில பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. பிரிந்தவர்கள் மீண்டும் திருமணம் செய்து கொள்ளாமலேயே அப்படியே கூட சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து முதல் திருமணமே கூட வேணான்னு தள்ளி போட்டுட்டே இருக்கக்கூடியவர்களாகவும் சில பேர் இருப்பாங்க. சோ திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் சில கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள் இருந்துகிட்டே இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் டாமினேஷன் பண்றதுனால, அதாவது நான் தான் சொல்லணும், நான் தான் அதை செய்யணும், நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும் அப்படின்ற எண்ணங்கள் அந்த குடும்பத்தில் இருக்கிறதுனால பெருசா மகிழ்ச்சி இல்லாம இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். மேலும் வந்து ஒரு ஒத்து போகாத குணமும் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின்பு பாத்தீங்கன்னாக்க ஒரு ஏஜ் ஆகும்போது மற்ற உறவுகளோடு கூட பெருசா ஒத்து போகாத ஒரு தனித்தே வாழக்கூடிய சூழ்நிலை எல்லாம் கூட இவங்க கிட்ட இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் ஆண்கள் நல்ல திறமசாலிங்க, புத்திசாலிங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தாம்பத்திய வாழ்க்கையில கூட பெருசா மகிழ்ச்சி இருக்கிறதுல, அதாவது இவங்க விரும்பப்படும் போது வாழ்க்கை துணைவர் உடன்படாம இருக்கலாம், அல்லது இவங்களுக்கே ஆர்வம் இல்லாம கூட இருக்கலாம். சோ அந்த தாம்பத்திய சுகம் என்பது கூட கொஞ்சம் குறைவாக கிடைக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறாங்க. கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது பாத்தீங்கன்னாக்க, இப்ப மேரேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கணவன் வந்து கிருத்திகை நட்சத்திரம்னா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்க சேலரி வந்து அவரு ஒரு திட்டம் போட்டு அதை செலவு பண்ணிட்டு இருப்பாரு. அதே போல இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் அவங்க சேலரி அவங்களே வச்சுக்கிட்டு அவங்க ஒரு திட்டம் போட்டு செயல்படுத்திட்டு இருப்பாங்க. ஒரு ஒன்னா சேர்ந்து ஒரு திட்டத்தை செயல்படுத்தவே மாட்டாங்க. அதனால அவங்கவுங்க சம்பாரிச்சு அவங்கவுங்க வச்சுக்கிட்டு அவங்கவுங்க செலவு பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலையே அதிகமாக இருக்கும். ஸோ அது கூட இந்த குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு மிக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் மற்றவங்களை உதவி செய்வாங்க, மற்றவங்களெல்லாம் வளர்த்து விடுவாங்க. பட் அவங்க வளர்த்து விட்டவங்களே இவங்களுக்கு எதிரிகளாகவோ அல்லது பிரச்சனைக்குரியவர்களாக வரும்போது ரொம்ப மனவேதனை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏமாற்றப்பட்டோம் என்ற ஒரு சிந்தனை இவங்க கிட்ட இருக்கும்.
இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் வண்டி வாகனங்கள், சொந்த வீடு இதெல்லாமே அமையும். ஆனாலும் அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல இவங்களை குறிப்பா ஒரு காரோ அல்லது ஒரு பைக்கோ வாங்கிடுறாங்கன்னாக்க அதன் பிறகு இவங்களுடைய வாழ்க்கை ஓட்டம் என்பது வேற மாதிரி இருக்கும். அது ஒரு அளவுக்கு முன்னேற்றத்தை கூட கொடுக்கும். பட் ஆனா அப்பப்போ அதுல செலவு வைக்கும், வாகனத்தால் செலவுகள் வைக்கும். இப்போ சில பேர்லாம் பாத்தீங்கன்னா சொந்த வீடு கஷ்டப்பட்டு கட்டிடுவாங்க. ஆனா அங்க இருக்க முடியாத மாதிரி ஒரு நிலைமை, வேற ஒரு இடத்துல இடமாற்றங்கள் ஏற்பட்டு வேற ஒரு ஊர்ல பணிபுரியிற மாதிரி இருக்கும். பொதுவாகவே இவங்களுக்கு வேலை என்பது வெளியூர்லயோ வெளி மாநிலத்திலோ வெளிநாட்டிலேயோ கூட அமையிறது மிக அதிக வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வந்து அரசு பணியிலே இருக்கிறாங்கன்னா கூட வெளியூர்ல போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க, ஒரு அலைச்சலோட இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே போல இவங்க ஆச்சார நம்பிக்கையோட இருப்பாங்க, கடவுள் பக்தி எல்லாமே நிறையவே இருக்கும். ஆனா மூட நம்பிக்கையோட இருக்க மாட்டாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அந்த முருகனுடைய அருள், அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த முருகன் வழிபாடு, பழனி முருகன் வழிபாடு ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் பழனி முருகனை சரணாகதி அடையும் போது அவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுவார். நீங்க வழிபாடு செய்யலாம். அது மேஷராசியாக இருந்தாலும் சரி, ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும். பொதுவாகவே மேசராசியில பிறந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புஷ்கர் நவாம்ச நட்சத்திரம் என்பதால் அவங்களுக்கு வேலையெல்லாம் ஒரு நல்ல பெரிய சாதனைகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு உயர் பதவிக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு வரும். குறிப்பா வந்து என்னென்ன தொழில்லாம் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குன்னா, இந்த அரசு சார்ந்த துறையில குறிப்பா சர்வேயர் டிபார்ட்மெண்ட்டு, அதே போல பாத்தீங்கன்னாக்க நிலம் சம்பந்தமான துறை, இந்த மாதிரி துறைகள் இருப்பவங்க, அல்லது விவசாயம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருப்பவங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா கான்ட்ராக்டர், அதாவது அரசாங்க கான்ட்ராக்டரா கூட இருப்பாங்க. அதே போல பிரைவேட்னும் போது பாத்தீங்கன்னாக்க engineering, mechanical engineering, technical oil சம்பந்தமான தொழில், அதே போல கம்ப்யூட்டர், ஐடி, இரும்பு வியாபாரம், இரும்பு சம்பந்தமான தொழில், இவையெல்லாம் வந்து இவங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். தாய் மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. தாயுடன் பொதுவாகவே தாய் தந்தையரை போற்றி காப்பாற்றக்கூடியவர்கள் தான் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஆனாலும் தந்தையுடன் மட்டும் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதே போல பூர்வீக சொத்து இவங்களுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு தந்தையின் சொத்துக்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். தாயார் மேல மிகுந்த அன்பு வச்சிருப்பாங்க. அந்த தாயாருக்கும் இந்த குழந்தை ஒரு ஸ்பெஷல் குழந்தையாகவே இருக்கும். நமக்கு லக்னம்னு ஒண்ணு முக்கியம். இந்த லக்னத்துல பாவ கிரகங்கள் இருக்கு அல்லது ஏழாம் பாவகத்துல ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கு அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இருதாரம் ஏற்பட்டுடுது, அல்லது திருமணத்துக்கு மீறிய உறவுகள்லாம் கூட சில பேருக்கு ஏற்படுது. இப்போ பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க ஆளுமை திறன் இவங்க கிட்ட கொஞ்சம் நிறையவே இருக்கும். எதையுமே வந்து அடக்கி ஆளணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதே போல குடும்ப வாழ்க்கையிலையும் வந்து கொஞ்சம் விட்டு கொடுக்காம கொஞ்சம் அடக்கி ஆளக்கூடியவர்களாக இருக்கிறதுனால பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள் ஒரு சிறிது மனக்கசப்புகளும் சச்சரவுகளும் இருந்து கொண்டே இருக்கும். பிரியாமல் இருக்கவர்களுக்கும் கூட சொல்றேன் நானு. அதே போல சில பேருக்கு குறிப்பா வந்து கிருத்திகை 1ஆம் பாதத்துல பிறந்திருக்காங்க, மேச ராசியாக இருக்காங்க அப்படின்னாக்க அவர்களுக்கு திருமணம் ஆவதில் தாமதம். நம்ம மற்ற கிரகங்களுடைய அமைப்பையும் பொறுத்துதான் அது ஏற்படக்கூடியது. பொதுவா சொல்லணும்னா இது ஒரு சூரியனோட நட்சத்திரம். அதாவது மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணம்லாம் நிறையவே இருக்கும். மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்யறது, மற்றவங்களுக்கு உதவி வழிநடத்தி போறது, ஏதாவது ஒரு அறிவுரையா சொல்லி அவங்கள வந்து மேல தூக்கி விடுறது, இதெல்லாம் இவங்க கிட்ட நல்ல ஒரு ஹேபிட் இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்க தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது குழப்பங்களும் இவங்களுக்கு நிறையவே சந்திப்பாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் திருமண வாழ்க்கை என்பது பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுல, அதுவும் குறிப்பா திருமணம் ஆகிய பின்னாடி கூட ஒரு பேச்சுலர் லைஃப் லீட் பண்ற மாதிரியே கூட சில பேருக்கெல்லாம் இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னாக்க சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு கால்குலேட்டிவ் மைண்டா இருப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய தந்தை தாய், அதை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ அது வந்து வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு சில நேரங்கள்ல வந்து அது பிடிக்காத அல்லது ஒத்து வராம சில மனக்கசப்புகளும் சில பிரச்சனைகளும் அதனால கூட ஏற்படுகிறது. kiruthigai natchathiramத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் தனிமையா அதிக விரும்பி இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்க இவர்களை பொறுத்தவரையிலும் ஊருக்கு நல்லது செய்வாங்க. பொதுவாகவே இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு குறிப்பா வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தனக்குன்னு ஒரு கோட்பாட்டை நிர்ணயித்து கொண்டு அதை செயல்படுத்தி அதை மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்து ஏமாற்றங்கள் அடையிறதுனாலதான் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுத்தவரை பெரிய அளவுக்கு பாதிப்பு, பிரச்சனை, திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனை இருக்கு, தீர்வுகள் வேண்டும் அப்படின்னாக்க நிச்சயமா வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடு இவங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். பழனி முருகனை வழிபாடு செய்யலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.